Friends, இன்றைக்கி நம்ம விரல் அடிக்கலாம் போகல, அவரி அடிக்க போகல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹுக் தான் பண்ண வந்தோம். சிலை பிடிக்க வந்தோம், ஆற்றுக்கு போயிருந்தோம். மீன் அடிச்சாச்சு. மீன் அடிச்சதில் வீடியோ எடுக்க முடியல. பாருங்கள், நம்ம மீன் அடிச்சதை நம்ம ராட் செட்டப்பில் அடிச்ச மீனை பாருங்கள். நம்ம இதுதான் நம்ம ராட் செட்டப்பில் அடிச்சது. சைஸ் பாருங்கள். என்ன இன்னைக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக போனங்காட்டியும் மீன் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கல. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் அடிச்சது. அவன் ஃப்ரெண்டோட செட்டப் பாருங்க, இதுதான். பார்த்துக்கங்க, நம்ம ஃப்ரெண்டோட செட்டப் இதுதான். அவர் அடிச்சது சார், அவர் அடிச்சது பாருங்க அப்படின்ட்டு. நான் ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா நல்லா ஒரே ரகம் அடிச்சுக்கிறே பாருங்க, ஒரே சைஸில். எல்லாம் நாட்டு ஜிலேபி, ஒரிஜினல் நாட்டு ஜிலேபி. ஹைப்ரிட் ஒரு 2 3 அஞ்சு அடிச்சுக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.